Dhanush Thulluvadho Ilamai அப்படிங்கிற படத்தில் விடலை பையனா அறிமுகமானவர் தான் dhanush. அவருக்கு சினிமா ஆர்வமே இல்லை. அவரை கட்டாயப்படுத்தி நடிக்க வைத்தார்கள் அவருடைய அப்பா கஸ்தூரி ராஜாவும் அண்ணன் selvaraghavan உம். ஆனால் அவர் இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவின், ஏன் இந்திய சினிமாவின் மிகச்சிறந்த ஒரு நடிகர். நடிகர் மட்டும் கிடையாது, ஒரு நல்ல தயாரிப்பாளர், ஒரு நல்ல இயக்குனர், நல்ல பாடலாசிரியர், நல்ல பாடகர் அப்படின்னு கிட்டத்தட்ட கமல் என்னெல்லாம் முப்பது வருடங்களுக்கு முன்னாடி பண்ணாரோ அதை அப்படியே நம்ம dhanush அவர்களும் ஃபாலோ பண்ணுகிறார். நடிப்பில் ஒவ்வொரு படத்துக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் காண்பிக்கிறார். நல்ல நல்ல கதாபாத்திரங்களை வேட்டையாடுகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அதன் விளைவு தான் அவருக்கு இரண்டு தேசிய விருதுகள் வந்து கிடைச்சிது. இன்னும் சொல்லப்போனால் selvaraghavan ஏ வாங்கி கொடுக்க முடியாத தேசிய விருதை வெற்றிமாறன் வாங்கி கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆடுகளம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை dhanush வாங்கினார். அதுக்கப்புறம் அதே வெற்றிமாறன் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருஷம் அசுரன் படத்துக்காக அவர் சிறந்த நடிகருக்கான இரண்டாவது தேசிய விருதை வாங்கினார். ஸோ இப்போ அடுத்ததாக என்ன தேசிய விருது அப்படிங்கும்போது ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, சேகர் கமுலா அப்படிங்கிற ஒரு தரமான ஒரு இயக்குனர், தெலுங்கு இயக்குனர், அவர் இயக்கத்தில் dhanush நடிச்சிருக்க படம் தான் kubera. நம்ம ராஷ்மிகா மந்தனாவும் நம்ம nagarjuna வும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஒரு சாங்கும் குறிப்பாக ட்ரைலர் ரிலீஸ் ஆகி வேற லெவலில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திக்குது. இப்போ தகவல் என்ன வருது அப்படின்னா, இந்த படம் பார்த்த எல்லாருமே சொல்கிறது ஒரே ஒரு தகவல் தான், படம் வேற லெவல், பிளாக் பஸ்டர், எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இந்த படத்தில் சிறந்த நடிப்புக்காக தனுஷுக்கு தேசிய விருது கிடைக்க போகுது அப்படின்னு தான். ஸோ அப்படி kubera படத்துக்கு தேசிய விருது கிடைச்சிது அப்படின்னா சிறந்த நடிகருக்கான மூணாவது தேசிய விருதையும் dhanush வாங்குவார் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், ஜூன் இருபதாம் தேதி இந்த படம் எப்பேற்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நமக்கு தரப்போகுது அப்படின்னு. யாரெல்லாம் தனுஷோட சிறந்த நடிப்புக்காக ஆர்வத்தோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.